இதெல்லாம் இன்றைக்கு காவல்துறையே அதை பொறுப்பெடுத்து உள்ளுக்கு கயமகா உற்சவம் என்ற ஒரு உற்சவத்தை நடத்தி கொண்டிருக்கு. இதுக்கு
ஆனால் அங்கே உள்ள போனாக்கு போ அந்த போன சந்தர்ப்பம் தான் தெரியுது இதில் வந்து ஒரு விழா ஒன்று நடக்க போகுது, திங்கட்கிழமை நடக்க போகுதுன்னு சொல்லி. அதுக்குரிய முழு ஏற்பாட்டையும் பலாலி போலீஸும் காங்கேசன்துறை போலீஸும் தான் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், விடிய நாங்கள் வாரதுக்கு முன்னுக்கே எல்லாம் தீர்வுதாரன்னு சொன்னால் இதில் மற்றது அதை விட இதில் வந்து அமைய அபயபுரா நிக்காயா வந்து அவங்களோட பௌத்த பீடம் வந்து போன பௌர்ண போன வெசாக்கு இதில் வந்து இதுக்கு
விகாரைக்குள்ள போய் வந்து கொண்டிருக்கிறேன். இங்க மக்கள் இன்னும் போராடி கொண்டுதான் இருக்கிறாங்க. வெளியில இருந்து எங்களை ஹானியை தர சொல்லி இந்த அழுகுரலுக்கு மத்தியிலையும் இந்த போராட்டத்துக்கு மத்தியிலையும் உள்ளுக்கு அந்த உற்சவங்கள் போலீஸ் பாதுகாப்பு நடக்குது.
அந்த ரெண்டு சைவ ஆலயங்களும் நாங்கள் போகவும் இல்லாது வழிபடவும் இல்லை. வழிபட்டால்
தீர்வடியாக இதில் உள்ள வேறு கட்டுமானங்கள் நடக்கிற அயல் அந்த அயல்வாசிகள் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தினதை கொண்டு நாங்கள் பிரதேச உறுப்பினர் என்ற உள்ளே போயிருந்தாங்க. போயிருந்த அந்த சமயத்தில் கட்டுமானம் நடக்கிறத உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அரச மரத்தை சுற்றி வேறு மரங்கள் நடப்பட்டு அதை விஸ்தரித்து கொண்டு போயினோம். அது
அவர்கள் ஒரு சிங்கள மக்களும் இல்லாத இடத்துல பாரிய சத்தமிட்டு பூசைகள் வழிபாடுகள் நடக்குது. ஆனா இங்க சிங்கள மக்கள் இல்லை, ஒரு சிங்கள.
கேட்ட அங்கே நின்ற தொழிலாளிகளை கேட்ட தொழிலாளிகள் என்று இராணுவம் தான் இராணுவத்தை தொழிலாளர்களை பயன்படுத்தி அந்த கட்டுமானத்தை செய்யணும். அவையை கேட்டதுக்கு தங்களோட அப்ரூவல் இருவல் கொடுக்கும் மட்டும் இதில் ஒரு விழாலோ ஒரு சம்ப ஒரு சம் சம்பிரதாய நிகழ்வு ஒன்றுமே செய்ய வேணாம்னு சொன்ன இதை மீறி அவங்களோட மீ அதின் இதை மீறி இராணுவத்தின் பாதுகாப்பு போலீசின் பாதுகாப்போட வந்து நிகழ்வுகள் செய்கிறது வந்து எங்களுக்கு இந்த அரசாங்கம் தீர்வு தரும் என்ற நம்பிக்கை இழந்து கொண்டு தான் போகிறோம்.
வணக்கம் இனிய உறவுகளே, நான் உங்கள் தமிழினி. Thamilini vlog இணைந்திருக்கிறீர்கள். தையிட்டி போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தின தினத்தன்றும் தங்களுடைய காணியை தங்களுடைய சொந்த காணியை மீட்டு தருமாறு இங்கே தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைக்காக போராடி கொண்ட நிலையில இன்றைக்கு ஆறு மாச காலமாக எந்த ஒரு விசேஷங்களும் உள்ளுக்கு நடைபெறாமல் இருந்த இதையெல்லாம் இன்றைக்கு காவல்துறையே அதை பொறுப்பெடுத்து உள்ளுக்கு கயமகா உற்சவம் என்ற ஒரு உற்சவத்தை நடத்தி கொண்டிருக்கு. இதுக்கு சிங்கள மக்கள் வெளியூர்ல இருந்து, இந்த ஊர் மக்கள் ஒரு தருமே இங்க இல்ல, சிங்கள மக்கள் வெளியூர்ல இருந்து அதுவும் இந்த பாதையில வேறொரு பாதையால அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து விகாரைக்குள்ள போய் வந்து கொண்டிருக்கிறேன். இங்க மக்கள் இன்னும் போராடி கொண்டுதான் இருக்கிறாங்க. வெளியில இருந்து எங்களை ஹானியை தர சொல்லி இந்த அழுகுரலுக்கு மத்தியிலையும் இந்த போராட்டத்துக்கு மத்தியிலையும் உள்ளுக்கு அந்த உற்சவங்கள் போலீஸ் பாதுகாப்பு நடக்குது. சிங்கள மக்கள் ஒரு தருமே இல்லாத ஒரு இடத்துல ஒரு ஆலயத்தை கட்டி அடாவடியா நாங்க போக மாட்டோம் என்று சொல்ற அளவுக்கு இந்த போராட்டம் போய்கொண்டிருக்குது. இந்த போராட்டத்தை பற்றி முழுமையான காணொலி இந்த வீடியோக்குள்ள நான் தாரேன். அப்படியே வீடியோ மறக்காம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
நீதி விரோதி பஞ்சலே நீதி விரோதி பஞ்சலே
බහායිවත් කරනවා.
நீதி விரோதி பஞ்சலே
අපේ ඉඩම.
நீதி விரோதி பஞ்சலே
බහායිවත් කරනවා.
நீதி விரோதி பஞ்சலே
බහායිවත් කරනවා.
நீதி விரோதி பஞ்சலே
බහායිවත් කරනවා.
நீதி விரோதி பஞ்சலே
අපේ ඉඩම.
நீதி விரோதி பஞ்சலே
අපේ ඉඩම.
நீதி விரோதி பஞ்சலையா අපේ ඉඩම.
බහායිවත් කරනවා. අපිට
நீதி விரோதி பஞ்சலையா අපේ ඉඩම.
බහායිවත් කරනවා.
நீதி விரோதி பஞ்சலையா අපේ ඉඩම.
බහායිවත් කරනවා. අපිට
நீதி விரோதி பஞ்சலையா අපේ ඉඩම. අපේ ඉඩම. நீதி விரோதி பஞ்சலையா
சட்டவிரோத விகாரைக்கு.
நீதி விரோதி பஞ்சலையா.
சட்டவிரோத விகாரைக்கு.
நீதி விரோதி பஞ்சலையா. நீதி விரோதி பஞ்சலையா. இடம.
අපිට
අපේ ඉඩම.
අපිට
நீதி විරෝධී පන්සලය.
බහායිවත් කරනවා.
நீதி විරෝධී පන්සලය.
බහායිවත් කරනවා.
අපේ ඉඩම.
අපිට
අපේ ඉඩම.
අපිට
நீதி විරෝධී පන්සලය.
බහායිවත් කරනවා.
අපේ ඉඩම.
අපිට
நீதி විරෝධී පන්සලය.
බහායිවත් කරනවා.
අපේ ඉඩම.
අපිට
நீதி විරෝධී පන්සලය.
බහායිවත් කරනවා.
මන්ත්‍රන්ද පුත්තருக்கு මන්ත්‍රන්ද පුත්තனுக்கு මන්ත්‍රන්ද පුත්තருக்கு මන්ත්‍රන්ද පුත්තருக்கு
මන් මීදු ආසියා. මන් මීදු ආසියා. මන් මීදු ආසියා. தையிட்டி මන් මීදු ආසියා.
අපේ ඉඩම.
අපිට
අපේ ඉඩම.
අපිට
අපේ ඉඩම. நீதி විරෝධී පන්සලය. நீதி විරෝධී පන්සලය. අපේ ඉඩම. අපේ ඉඩම. நீதி විරෝධී පන්සලය. நீதி විරෝධී පන්සලය. අපේ ඉඩම. අපේ ඉඩම. අපේ ඉඩම. நீதி විරෝධී පන්සලය. நீதி විරෝධී කාවලතුරේ
විරෝධ විහාරකේ සට්ටවිරෝධ විහාරකේ සට්ටවිරෝධ විහාරකේ
කාවල්තුරේ කාවල. மக்களின் வரிப்பணத்தில் சட்டவிரோத விகாரைக்கு காவல். மக்களின் வரிப்பணத்தில்
සට්ටවිරෝධ විහාරකේ කාවලා.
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 அனுரா அரசே மக்களின் வரிப்பணத்தில்
සට්ටවිරෝධ විහාරකේ කාවලා.
அனுரா அரசே மட்ட மக்களின் வரிப்பணத்தில்
සට්ටවිරෝධ විහාරකේ කාවලා.
அனுரா அரசே மக்களின் வரிப்பணத்தில்
සට්ටවිරෝධ විහාරකේ කාවලා.
அனுரா அரசே மக்களின் வரிப்பணத்தில்
සට්ටවිරෝධ විහාරකේ කාවලා.
අපිට දියෝ අපිට දියෝ சட்டவிரோத விகாரையை අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම நீதி விரோதி பன்சலைய நீதி விரோதி பன்சலைய நீதி விரோதி பன்சலைய நீதி விரோதி பன்சலைய අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை අපේ ඉඩම ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு அடக்கு முறைக்கு ஆயுதங்களுக்கு தமிழன் என்று சொல்லடா தமிழன் என்று சொல்லடா சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு மக்களின் வரிப்பணத்தில் மக்களின் வரிப்பணத்தில் மக்களின் வரிப்பணத்தில் மக்களின் வரிப்பணத்தில் தையிட்டு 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 சட்டவிரோத வேலைக்கு சட்டவிரோத வேலைக்கு சட்டவிரோத வேலைக்கு அப்பே இடமா அப்பே இடமா அப்பே இடமா நீதி விரோதி பன்சலைய நீதி விரோதி பன்சலைய அப்பே இடமா அப்பே இடமா கையெட்டு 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 சட்டவிரோத வேலைக்கு நீதி விரோதி பன்சலைய நீதி விரோதி பன்சலைய அப்பே இடமா அப்பே இடமா அப்பே இடமா அப்பே இடமா நீதி விரோதி பன்சலைய நீதி விரோதி பன்சலைய நீதி விரோதி பன்சலைய நீதி விரோதி பன்சலைய அப்பே இடமா அப்பே இடமா அப்பே இடமா நீதி விரோதி பன்சலைய நீதி விரோதி பன்சலைய அப்பே இடமா அப்பே இடமா அப்பே இடமா நீதி விரோதி பன்சலைய நீதி விரோதி பன்சலைய நீதி விரோதி பன்சலைய அப்பே இடமா අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම මන්ත්‍රන්ද පුත්තருக்கு මන්ත්‍රන්ද පුත්තருக்கு මන්ත්‍රන්ද පුත්තருக்கு கையெட்டு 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 சட்டவிரோத வேலைக்கு சட்டவிரோத வேலைக்கு போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு அடக்கு முறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு அடக்கு முறைக்கு போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம்.
பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் கேள்வி கேட்ட கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக தான் அதை சொல்லியிருந்தேன். ஓரிரு வாரங்களில் தீர்வு தர்றேன்னு சொல்லி அந்த இது இதே தான் போன போன போயாக்கு நடந்தது. போ சாரி போன வெசாக் தினத்துக்கு நடந்தது. தீர்வு நாங்கள் அது மக்களால் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அமைச்சரவை தீர்மானம் த தீர்வு தர்றதா சொல்லி கொண்டு ஒரு புது கட்டிடத்தையும் கட்டப்பட்டு திறக்க வைக்கப்பட்ட மாதிரி தான் இந்த சம்பவம். போன வெள்ளிக்கிழமை கவுந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பொன்னம்பலம் அவர்களால் கேட்கப்பட்ட கேள்விக்கு விமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருந்த பதில் வந்து ஓரிரு வாரங்களில் வந்து தீர்வு கொடுக்குறேன்னு சொல்லி. ஆனால் அப்படி சொல்லிக்கொண்டு இந்த முறை வந்து ஏதோ ஒரு பட்டினா பட்டினா சபை பட்டினா ஏதோ ஒரு அவைங்களோட உற்சவம் உண்டு. அந்த உற்சவத்தை பொறுப்பேற்று செய்கிறது வந்து போலீஸ் தலைமையகம், யாழ்ப்பாண போலீஸ் ஏஎஸ்பி அவர்கள் தான் பொறுப்பேற்று செய்கிறார். இது வந்து இப்படி செய்து கொண்டு ஒரு பக்கத்தால் தீர்வை தர்றதுன்னு சொல்லிக்கொண்டு போலீஸை வச்சு விழா எடுக்கிறது வந்து தீர்வுக்கு வழி அமைக்கும்ன்றது எங்களுக்கு சந்தேகம். அதை விட நாங்கள் பிரதேச உறுப்பினர் வந்து பிரதேச தொடக்கத்திலிருந்து நாங்கள் தீர்மானங்களை நிறைவேற்ற சொல்லி கொண்டு வாரோம். இது வரைக்கும் வந்து அந்த பக்கத்தால் ஒரு வெற்றிகரமான ஒரு செய்தி கொண்டு வர இல்லை. அதற்கு வந்து தவிசாளர் தவிசாளர் சொன்ன விஷயம் வந்து அமைச்சரவையால் வந்து ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டு ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த ஆய்வு நடவடிக்கைகள் ஈடுபடுது. அந்த குழு வந்து ஒரு தீர்வை கொடுக்குமென்ற ஒரு ஒரு தகவலை தந்தபடியாக ஒரு தீர்மானம் சபையால் நிறைவேற்றப்பட இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி தவிசாளர் சொல்லியிருக்காரு. ஆனால் அது சொல்லி அந்த குறிப்பிட்ட அறுபது நாளைக்கு உள்ள அந்த தீர்வு தர்றதாக சொல்லப்பட்டு போன போன மாதத்தோட ஒரு தொண்ணூறு நாளை தாண்டிட்டுது. இது வரைக்கும் இந்த தீர்வும் வர இல்லை. அதை விட நாங்கள் எங்களுக்கு நாங்கள் இதில் கிராமத்தில் இருக்கிறபடியாக இதில் உள்ள வேறு கட்டுமானங்கள் நடக்கிற அயல் அந்த அயல்வாசிகள் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தினதை கொண்டு நாங்கள் பிரதேச உறுப்பினர் என்ற பொறுப்பில் நேற்று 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 சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து நாங்களும் சக உறுப்பினர் ரெண்டு மூணு பேரும் உள்ளே போயிருந்தாங்க. போயிருந்த அந்த சமயத்தில் கட்டுமானம் நடக்கிறத உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அரச மரத்தை சுற்றி வேறு மரங்கள் நடப்பட்டு அதை விஸ்தரித்து கொண்டு போயினோம். அது கேட்ட அங்கே நின்ற தொழிலாளிகளை கேட்ட தொழிலாளிகள் என்று இராணுவம் தான், இராணுவத்தை தொழிலாளர்களை பயன்படுத்தி அந்த கட்டுமானத்தை செய்யணும். அவையை கேட்டதுக்கு தங்கள்கிட்ட அப்ரூவல் இருக்குது என்று சொல்லி சொன்னதுக்கு நாங்கள் அவைக்கு தெரியாத நாங்கள் காணி உரிமையாளர், எங்கள்கிட்ட காணி உறுதி உறுதி இருக்குன்னு சொல்லி அதுக்கு பிறகு கேட்டதுக்கு அது தங்கள்கிட்ட இல்லை பிக்கூட்டு தான் இருக்குது என்று சொல்லி மலுப்பெல்லாம் தெரிவித்து கொண்டிருக்கணும். ஆனால் அங்கே உள்ள போனாக்கு போ அந்த போன சந்தர்ப்பம் தான் தெரியுது இதில் வந்து ஒரு விழா ஒன்று நடக்க போகுது, திங்கட்கிழமை நடக்க போகுதுன்னு சொல்லி அதுக்குரிய முழு ஏற்பாட்டையும் பலாலி போலீஸும் காங்கேஸ்வரத்துறை போலீஸும் தான் ஏற்பாடு செய்திருக்கணும். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், விடிய நாங்கள் வர்றதுக்கு முன்னுக்கே எல்லாம் தீர்வுதாரன்னு சொன்னால் இதில் மற்றது அதை விட இதில் வந்து அமைய அபயபுரா நிக்காயா வந்து அவங்களோட பௌத்த பீடம் வந்து போன பௌர்ண போன வெசாக்கு இதில் வந்து இதுக்கு தீர்வுகள் கொடுக்கும் மட்டும் இதில் ஒரு விழாலோ ஒரு சம்ப ஒரு சம் சம்பிரதாய நிகழ்வு ஒன்றுமே செய்ய வேணாம்னு சொன்ன இதை மீறி அவங்கள்ட்ட மீ അതിൻ്റെ இதை மீறி இராணுவத்தின் பாதுகாப்பு போலீஸின் பாதுகாப்போட வந்து நிகழ்வுகள் செய்கிறது வந்து எங்களுக்கு இந்த அரசாங்கம் தீர்வு தரும் என்ற நம்பிக்கை இழந்து கொண்டு தான் போகிறோம்.
ஆனால் வந்து கடந்த இரு நாட்களுக்கு முதல் நீங்கள் சொல்லியிருந்தீர்கள் உள்ள கட்டுமானங்கள் நடக்குது என்று. அது புது காணிக்கு நடக்கிறதா இல்லை விகாரை இருக்கிற காணி?
விகாரே விகாரே விகாரேக்குள்ள ஒரு அரச மரத்தை நாட்டி அது அங்களோட பாரம்பரிய மரம்னு சொல்லினோம். அப்படி ஒன்றுமே இல்லை. அது இப்போ நடப்பட்ட மரம். அதை அது ஒரு பத்து மீட்டர் டயமீட்டரில் இருக்க வேண்டாம், ஒரு பத்து மீட்டர் விட்டத்தில் இருக்கிற இதை வந்து இன்னும் மேலதிகமாக சுத்த வரை இன்னும் மரங்களை நட்டு அதை விஸ்தரித்து கொண்டு போயிடும். அதை விட நாங்கள் த தவிசாளர்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொண்டது வந்து ரெண்டு ரெண்டு மீட்டிங் தொடங்கி சபை தொடங்கி ரெண்டாவது மீட்டிங்கில் கேட்டோம்னா உள்ளே போய் நாங்கள் உள்ள அளவீடுகளை எடுத்து அதுக்கு மேலதிகமாக கட்டுமானம் நடைபெறாத மாதிரி ஒரு தடை உத்தரவை போடுவோம்னு சொல்லி அதுக்கும் வந்து தவிசாளர் அதுக்கு இணங்கி வர இல்லை. அப்படி இணங்கி வராத சந்தர்ப்பத்தில் உள்ள கட்டுமானம் ஒரு ஜேசிபி இயந்திரம் ஒன்று உள்ளுக்க வந்து போனதை நாங்கள் கண்டு கொண்டு தவிசாளர்கிட்ட கேட்டு அவர் அதுக்கு சம்மதிச்சு உள்ளே வந்து போ பார்த்த நேரம் அதுக்குரிய கட்டுமானத்துக்குரிய ஆட்பா ஆரம்ப வேலையில் நடைபெற்று கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் எங்கண்ட வேண்டுதலுக்கு நாங்கள் தவிசாளர் வந்து ஒரு கடிதத்தை போட்டு அந்த கட்டுமானம் அது இந்த அறிஞ்ச வகையில் அது வந்து ஒரு மலசலோட தொகுதி ஓட கட்டக்கூடிய கிடங்கு தான் பட்டி கட்டப்பட்ட கட்ட அந்த ஆயத்த வேலை நடந்து கொண்டிருந்தது. அதுவே தவிசாளர் எங்கண்ட முடிவால் வந்து அது நிப்பாட்டப்பட்டிருக்கு.
ம், சரி, நன்றி அண்ணா.
අපේ නම සටවිරෝධ ව්‍යාරගේ සටවිරෝධ ව්‍යාරගේ සටවිරෝධ ව්‍යාරේ සටවිරෝධ ව්‍යාරේ கையெட்டு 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 சட்டவிரோத வேலைக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு கையெட்டு கையெட்டு மண் திறந்த புத்தருக்கு மண் திறந்த புத்தருக்கு கையெட்டு අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு கையெட்டு, கையெட்டு, சட்டவிரோத வியாரைக்கு, சட்டவிரோத வியாரைக்கு கையெட்டு, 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 சட்டவிரோத வியாரைக்கு, சட்டவிரோத வியாரைக்கு, சட்டவிரோத வியாரியை, சட்டவிரோத வியாரியை, சட்டவிரோத வியாரைக்கு அப்பே இடம, அப்பே இடம, அப்பே இடம. நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலட்ட පොලිසිය ආරක්ෂාව, පොලිසිය ආරක්ෂාව, நீதி விரோதி பன்சலட்ட, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய,
පොලිසියෙන් ආරක්ෂාව, පොලිසියෙන් ආරක්ෂාව, පොලිසියෙන් ආරක්ෂාව, පොලිසියෙන්
நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலட்ட.
පොලිසියෙන් ආරක්ෂාව.
අපේ ඉඩම, අපේ ඉඩම, கையெட்டு, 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 சட்டவிரோத வியாரைக்கு, சட்டவிரோத வியாரைக்கு கையெட்டு, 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 கையெட்டு. தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. மந்திரந்த புத்தனுக்கு, மந்திரந்த புத்தனுக்கு, மந்திரந்த புத்தனுக்கு, மந்திரந்த புத்தனுக்கு கையெட்டு, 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 கையெட்டு.
මන් மீது ආසයා, ආසයා, தையிட்டி මන් மீது ආසයා, தையிட்டி මන් மீது ආසයා. தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.
சட்டவிரோத வியாரைக்கு,
காவல்துறை
சட்டவிரோத வியாரைக்கு,
காவல்துறை காவலா,
சட்டவிரோத வியாரைக்கு கையெட்டு, கையெட்டு.
காவல்துறை காவலா, தமிழர் சொத்து. நீதி விரோதி பன்சலையா, நீதி விரோதி பன்சலையா, நீதி விரோதி பன்சலையா, நீதி விரோதி பன்சலையா, நீதி விரோதி பன்சலையா.
பகாய்
අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම.
ආපිටදියෝ, ආපිටදියෝ, ආපිටදියෝ.
මන් துறந்த புத்தருக்கு
கையெட்டி மண் மீது
மண்.
உலகெங்கும் பரந்து வாழும் தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். நாங்கள் இப்பொழுது தையிட்டியில் பொதுமக்களின் காணியை ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்ட சட்டவிரோத கட்டடத்துக்கு முன்வீதியில் நின்று அந்த மக்களுடன் காணியை இழந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்ட காணி உரிமையாளர்களுடன் இணைந்து பொதுமக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிற இவ்வேளையில் அவர்களுடன் இணைந்து நாங்களும் அயலில் உள்ளவர்கள் என்ற காரணத்தினால் இதை இப்படியான சட்டவிரோத செயல்பாடுகள் கட்டிடங்கள் இந்த மண்ணில் நடக்கக்கூடாது என்பதற்காக தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டு வருகிறோம். அதுவும் கடந்த மாதம் இந்த ரெண்டரை வருஷமாக நாங்கள் பௌர்ணமி தினத்து முதல் நாளும் பௌர்ணமி தினத்தன்றும் போராட்டங்களை நடத்தி வருகின்றோம். இந்த கட்ட சட்டவிரோத கட்டிடம் கட்டிடம் என்று சொல்லப்படுகின்ற கட்டிடம் அது சட்டவிரோத கட்டிடம் என்றாலும் பௌத்த பீடம் என்ன சொல்லுகிறோம் என்றால் அது ஒரு பௌத்த விகாரையாக காண்பிக்கிறது. எங்களுக்கு அது அதை பற்றி எங்களுக்கு எந்த கவனமும் இல்லை, அக்கறையும் இல்லை. ஆனால் நாங்கள் அதை ஒரு சட்டவிரோத கட்டடமாக போலீசார் அதுக்கு இப்போ மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய போலீசார் அந்த சட்டவிரோத கட்டடத்துக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே அது எங்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. இப்போ நேற்று முன்தினம் எமது ஆதரவாளர்கள் பிரதேச சபை உறுப்பினர்கள் இந்த விடயம் அறிந்து இந்த பிரதேச சபைக்குள்ளே அவர்கள் தங்களோட ஐசியை காட்டி போ போன பொழுது அங்கே தொடர்ச்சியாக சட்டவிரோத கட்டடங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது. அங்க போன பின்புதான் தெரிந்தது இன்றைய விழா நடக்கப் போகிறது என்றது. ஒரு பௌத்த விழாவாக இது பார்க்கப்படுகிறது. இந்த விழாவுக்கான ஆயத்தங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிற விடயமும் அங்குதான் இங்கே போனவர்களால் அறியப்பட்டது. அதைத் தொடர்ந்து இவர்கள் காணி உரிமையாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்களாக இணைந்து இந்த போராட்டத்துக்கு திரும்பவும் அழைப்பு விட்ட சந்தர்ப்பத்தில் நாங்களும் இன்று இந்த தையிட்டி சட்டவிரோத கட்டட விகாரைக்கு முன்பாக உள்ள வீதியை போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே பொதுமக்களாக இருந்தாலும் சரி, புலம்பெயர் எங்கள் தமிழ் உறவுகளாக இருந்தாலும் சரி, இந்த விடயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. அண்மை காலமாக ஒரு குறுகிய மக்கள், குறுக்க மிக குறுகிய மக்களால் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கண்டுவார்கள். அதுவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆதரவுடன். எனவே சகல மக்களும், அதாவது புலம்பெயர் தமிழ் மக்கள் இதில் கூடிய கருணை கரிசனை செலுத்த வேண்டும். இது இந்த தேவையை உணர்ந்து சிலர் எங்களுக்கு சொல்லுகிறார்கள், நீங்கள் கட்டுமட்டும் எங்கே போன போனீங்கள்? எல்லாரும் தான் போனோம், கட்டுமட்டும் எல்லாரும் தான் போனோம். நாங்கள் இந்த போராட்டத்தில் இந்த ஆனால் இந்த கட்டடம் கட்டப்படுதோ கொரோனா காலம், கொரோனா காலத்துக்கு பகுதிக்கு முதலே கட்டடம் தொடங்கிவிட்டது, இந்த சட்டவிரோத கட்டடம் ஆரம்பிக்கப்பட்டது. அப்ப அதுக்குள்ள இந்த இந்த பகுதி முழுமையாக மூடி மறைக்கப்பட்டிருந்த பகுதி. அதால இந்த காணி உரிமையாளர்களுக்கும் தெரியாது, ஏனைய மக்கள். அப்படி இருந்தாலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம், பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கயேந்திரகுமார் பொன்னம்பலம் இதை சகல மட்டத்துக்கும் கொண்டு சென்றிருக்கிறார். இது ஒரு சட்டவிரோத கட்டடம். அதை பிரதேச சபை, பிரதேச அலுவலகம், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கூட அதை சரியென்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கயேந்திரகுமார் அதே கயேந்திரகுமார் சொல்ற தீர்வு திட்டத்தின் அந்த யோசனையின்படி இந்த விகாரை அகற்றப்படுவது மத மோதலை ஏற்படுத்தும் என்று சொன்னால் இங்கே மத மோதல் ஏற்படவில்லை என்ற ஒரு கேள்வி ஏற்படுது. ஸ்ரீலங்காவில இலங்கை அரசாங்கத்துக்களால மத மோதல்கள் ஏற்படுத்தவில்லை என்ற ஒரு கேள்வி தோன்றுகிறது. எனவே நாங்கள் இங்க மத நல்லிணக்கம், இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் உடனடியாக இன நல்லிணக்கம் பேசுகிறவர் செம்மணி புதைகுழிக்கும் புதைகுழி அந்த மக்களை இனப்படுகொலை செய்து புதைக்கப்பட்ட செம்மணி புதைகுழிக்கும் இந்த மத விவகாரம் பற்றி கதைக்கிறவர் மத நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் தையிட்டி திசவிகாரைக்கும் இந்த சொல்லப்படுகின்ற இந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த கட்டடமான விகாரையிலும் இந்த நல்லிணக்கம் சாத்தியப்படுமா, இதை முன்கொண்டு செல்லலாம் என்றாது என்பதை உலகம் வாழ் தமிழ் மக்களும் இந்த பௌத்த மதம் முதன்மை மதம் என்று சொல்லிக்கொண்டு அதுக்கு அதை புளியோ சரியோ நாங்கள் அதுக்கு பின்னால் இழுபறிய இழுபட வேண்டிய ஒரு சூழல் துப்பாக்கிய நிலை தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டது. அதாவது வந்து இன கட்டளிப்பு, இனத்தை அழிப்பதற்கென்றே ஸ்ரீலங்கா அரசில் ஒரு கட்டமைப்புகள் பல இருக்கிறது. அந்த கட்டமைப்புகளால் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது ஒரு அரசியல் தீர்வுகளால மட்டும்தான் முடியும். மக்கள் சொல்ற மாதிரி நீங்கள் நீதிமன்றத்துக்குள்ள போ போய் தீர்க்கலாம்ன்றது ஒரு பொய் பேச்சு. உதாரணத்துக்கு பார்ப்போம், குருந்தூர் மலை, வெடுக்குநாரி, இப்படி பல பிரச்சனைகள், கிழக்கு மாகாணத்துல பல பிரச்சனைகள், இங்க எங்களோட ஆலயங்கள் பல இந்த வலிகாமம் வடக்கில் இந்த குறிப்பாக இந்த தையிட்டி திசைவிகாரைக்கு இந்த சட்டவிரோத கட்டடத்துக்கு கிழக்கு பக்கமாகவும் மேற்கு பக்கமாகவும் ரெண்டு சைவ ஆலயங்கள் இருக்கிறது. அந்த ரெண்டு சைவ ஆலயங்களையும் நாங்கள் போகவும் இல்லாது வழிபடவும் இல்லை. வழிபட்டால் அவர்கள் ஒரு சிங்கள மக்களும் இல்லாத இடத்துல பாரிய சத்தமிட்டு பூசைகள் வழிபாடுகள் நடக்குது. ஆனால் இங்கே சிங்கள மக்கள் இல்லை, ஒரு சிங்கள குடியேனும் இல்லை இந்த இந்த டீசல் இந்த இந்த சட்டவிரோத கட்டடம் அமைந்துள்ள பகுதியில். ஆனால் சூழலில் உள்ள தமிழ் மக்களுக்கு இது பெரும் இடைஞ்சலாக இருக்கிறது. இவர்கள் சத்தம் போட்டு குளறாரு, வீண் குளறு இனம் என்று சொன்னால் நீங்கள் இதில் ஒருத்தர் ஒப்பாரி வச்சிருந்தார் உங்களுக்கு பார்க்கவே விளங்கி இருக்கும். அதை நீங்கள் இந்த வீடியோக்களால் முதல் நடந்த ஒரு சம்பவத்துக்களால் பா பார்த்து கண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். எனவே இப்படியான ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் தொடராத வண்ணம் நாங்கள் இந்த நீதிமன்ற இதுகளுக்குள்ளால் செல்ல முடியாது என்பதற்கு தான் இந்த குருந்தூர் மலை வெடுக்குநாரி பிரச்சனையை நான் உங்களுக்கு முன் வச்சிருக்கிறேன். எனவே அதுகளை கைவிட்டுட்டு நாங்கள் ஒரு அரசியல் தீர்வினை வலியுறுத்துகிறோம். அந்த அரசியல் தீர்வு கிடைக்கும் பட்சத்தில் தமிழ் மக்களுக்கான தீர்வு நிச்சயம். இல்லை என்று சொன்னால் இது அந்த தீர்வு இல்லாத பட்சத்தில் எப்படி வருமென்றால் இது எங்களுக்கு வர விளைவுகளாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இது தொடர்ச்சியாக இப்படி விளைவு விளைவுகள் வரும். ஏன்னா மக்களை திசை திருப்பி ஒரு பக்கத்தில் நின்று போராட முடியாம நாங்கள் இங்கே தையிட்டியில் நிற்கணும், செம்மணியில் நிற்கணும், வவுனியாவில் நிற்க வேணும், முல்லைத்தீவில் நிற்க வேண்டியா இருக்கு. ஏன்னா அவ்வளவு நெருக்கடி தமிழ் மக்களுக்கு கொடுக்கப்பட்டு கண்டிருக்கிறது. அதாவது வந்து அரசியல் தீர்வு இல்லாத விளைவுகளான் இது. எனவே மக்கள் அனைவரும் இந்த விவகாரங்களை குறிப்பாக கையாண்டு கண்டு தமிழ் இனத்தின் ஒரு அரசியல் தீர்வு, தங்களை தாங்களே ஆளக்கூடிய சுயநிர்ணய அடிப்படையில் சமஷ்டி தீர்வை ஒன்றை கோர வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தமிழ் மக்கள் தள்ளப்பட்டு, இதற்கு எதிராக நிற்கிற தமிழ் தரப்பையும் எங்களோட மண்ணிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டிய தேவையும் தமிழ் மக்களுக்கு இருக்கு. இன்று சொல்லுகிறார்கள் தாங்கள் சமஷ்டி தான் என்று தாங்கள், ஆனால் இன்னும் ஒரு வருடம் கழிய இவர்கள் சொல்லுவார்கள் நாங்கள் இதில் மேலும் ஓங்கி சொன்னோம் என்ற ஒரு காலம் பிறப்போகுது. இரண்டாம் எழுபத்தி ஆறாம் ஆண்டு சொன்னதை இருபத்தி ஆறாம் ஆண்டு சொல்ல போயினோம், அது மக்களுக்கு தெரியும் இவர்கள் என்ன சொல்ல போறார்கள் என்று. நாங்கள் இதை விடவும் தாண்டியும் போவோம். ஆனால் ஸ்ரீலங்கா பாராளுமன்றத்திலேயோ உலக நாடுகளிலேயோ இவர்கள் இவர்கள் சொல்ல தயாரில்லை தமிழ் மக்களுக்கு இது தேவை. ஆனால் இன்றைக்கு வெளிப்படையாக ஒரு சில அரசியல் கட்சி தலைவர், குறிப்பாக கௌரவ கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும்தான் இந்த தமிழ் மக்களுக்கான சுயநிர்ணய உரிமையிலான அடிப்படையில சமஷ்டி தீவிர வலியுறுத்தி இதை வெளிப்படையாக சொல்றது என்று சொன்னால் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும்தான். எனவே ஏனைய தலைவர்களும் அவரை பின்பற்றி அவர் வழியில் நடக்க வேணும் என்று வேண்டிக் கொண்டு, இப்படியான ஏமாற்று பேர் வழிகள் இனத்துக்குள்ளே இருக்கிறவரை இவர்களை இனங்கண்டு மக்கள் விரட்டி அடிக்க வேணும் என்று வேண்டிக் கொண்டு உலகத்தமிழ் மக்களும் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி தந்த இந்த ஊடகத்துறையினருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.